மகா பெரியவா சரணம். ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னா சில குணங்களை அழகா பெரியவா சொல்லுவார். உதயத்திலேயே எந்திரிக்கணும், சோம்பேறியா இருக்கக்கூடாது, நேர்மையா நடந்துக்கணும், ஏமாத்தக்கூடாது, ஏழைங்களுக்கு நம்மால முடிஞ்ச ஒத்தாசைகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் என்ன வேணும், எது இருந்தால் இது அனைத்தும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் ஒரு வழியை சொல்லுவார். எல்லாத்துக்கும் மனசு தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா மனசு தூய்மையா இருக்கணும் அப்படின்னா எப்படிங்க அந்த மனசு தூய்மையா இருக்கும் அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான். அதுக்கான இந்த சத்சங்கம் அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்தாங்க. அந்த சத்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதில் இருந்தாலே சுற்றி இருப்பவர்கள் அனைவருமே சத் மனிதர்கள் தான், நல்ல எண்ணங்கள் உடையவர்கள் தான். அப்ப நமக்கும் அந்த எண்ணங்கள் தான் வரும். அப்ப நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய அந்த வீட்டை ஒரு புனிதமான இடமாக, ஒரு கோவிலாக மாற்றிவிட்டால் இது அனைத்தும் முடியும். அப்ப கோவிலாக மாத்தினா என்னங்க விக்கிரகத்தெல்லாம் கொண்டு வந்து வைக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையவே கிடையாது. கோவிலாக மாற்ற வேண்டும் என்றால் அங்க என்ன இருக்கணும் அப்படின்னா அமைதி எப்பொழுதுமே இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், சாந்தி இருக்கணும். இது அனைத்திற்கும் மேலாக இல்லத்தில் இருப்பவர்கள் அனைவரும் தூய்மையாக இருக்கணும். இந்த தூய்மையா இருக்கிறதாங்க ரொம்ப முக்கியமா சொல்லுவாங்க. அப்ப அந்த தூய்மையில என்னென்ன வந்துடும் அப்படின்னா எந்திரிச்சோன்னா குளிக்கிறது, சாமி கும்பிடுறது, அப்புறமா சாப்பிட்றது, அந்த சாப்பிடும் பொழுது எப்படி சாப்பிடும் அப்படிங்கிற அந்த விதிகள் அதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்ப நம்ம எதுவுமே அதை ஃபாலோ பண்றதே கிடையாதுங்க. சாப்பிடணும்னா கூட குளிச்சுட்டு தான் சாப்பிடணுமா, ஏன் சாப்பிட்டுட்டு குளிக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு ஆயிரம் கேள்வி கேட்போம். என்ன அப்படின்னு நம்முடைய புத்திசாலித்தனத்தை அங்கே காண்பிப்பதாக ஒரு விஷயத்தை நம்ம செய்வோம். ஆனா அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதே உணவு உண்பதற்கு முன்பாக நாம் குளித்து விட்டு தான் சாப்பிட வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்ப ஒவ்வொன்றாக ப்ரூவ் பண்ணாதான் இதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்னா கண்டிப்பா நமக்கு அதுக்குள்ள வயசே ஆயிருங்க, நமக்கு இந்த பிறவியே முடிஞ்சிடும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கென்று நம்முடைய மூதாதையர்கள் சொல்லி வைத்த வழிகள் அனைத்துமே அறிவியல் பூர்வமாக உண்மை என்று நிரூபிக்கப்பட்டவை தான். நமக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் பக்குவம் வரல, நமக்கு அந்த ஞானம் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாளாகலாம், இல்லை அது சம்பந்தமான தகவல்கள் நம்ம கிட்ட இன்னும் வந்து சேராம இருக்கலாம். ஆனா நம்மை பெற்ற தாய் சொல்வது அனைத்துமே சர்வ நிச்சயமாக சத்தியமாகத்தான் இருக்கும். அதற்காகத்தான் இத்தனை விஷயங்களை நமக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ இதை எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்னா வீடு எப்படிங்க இருக்கும்? கண்டிப்பா கோயிலாக தாங்க இருக்கும். அப்ப இந்த விஷயங்கள் இருக்கிற இடம் எது? கோயில். கோயில்னு போனா நம்ம என்ன பண்ணுவோம்? குளிக்காம போக மாட்டோம், அங்க குளிச்சுட்டு தான் போவோம். அங்க போகும் பொழுது கூட சில ஆடைகளை வந்து இப்படித்தான் உடுத்தி செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு பாரம்பரியத்தை நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி தலையில் பூ சூடி கொள்வது, மங்களகரமான அந்த சின்னங்களை வைத்துக் கொள்வது, தலைவிரி கோலமாக போவதே கிடையாது. அப்ப அன்னைக்குன்னு பார்த்து அழகா ஜடை பின்னிக்குவோம், பூ வச்சுக்குவோம், நல்ல வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வோம். இந்த தூய்மையில வந்து வஸ்திரங்களும் அடக்கம். அந்த தூய்மை அப்படின்னு சொல்லும் பொழுது துவைத்த துணிகளை மட்டும்தான். ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, இதையே உடுத்திக்கிட்டு அடுத்த நாளைக்கு அதையே போட்டு ரெண்டு நாளைக்கு போட்டு அதுக்கப்புறமா துவைச்சு அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. அது எல்லாமே இல்லாமல் இது எல்லாம் இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்முடைய மனசு அப்படிங்கிறது வந்து இன்னும் நம்ம கட்டுக்குள்ளேயே வரலங்க. அது வாட்டுக்கு எங்கேயோ குதிரை வேகம், காற்றின் வேகத்துல பறந்துகிட்டு இருக்கு. அதை அடக்கிறதுக்கு, கண்ட்ரோல் பண்றதுக்கு கடிவாளம் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம கிட்ட தான் இருக்கும். அந்த கடிவாளம் வர்றதுக்கு எப்படின்னா இது எல்லாம் செய்ய செய்யந்தான் அந்த கடிவாளம் நம் கையில் வரும். அப்ப பெரியவா சொன்ன மாதிரி இது எல்லாம் நம்ம செய்யணும். அந்த உதய காலம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பொன்னான நேரம் தெரியுமா? அந்த நேரத்துல நம்ம மட்டும் எந்திரிச்சிருந்தோம் அப்படின்னா நம்முடைய எண்ணங்களை அவ்வளவு வலுவானவையாக இருக்கும். அப்ப நாம் செய்யக்கூடிய அனைத்துமே சாத்தியமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தூங்கக்கூடிய நேரம் மிகவும் குறைவாக இருக்கும். ஆனா அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் கண்டிப்பாக விழித்திருப்பார்கள். அந்த நேரத்துல செய்யக்கூடிய காரியங்கள் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னா இப்படியெல்லாம் செய்ததால் தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆக இத்தனை விஷயங்களையும் நமக்கு சொல்லி கொடுத்து விட்டார்கள். கொஞ்சம் நம்மளும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நாமும் வெற்றியாளர்கள் ஆகலாம், நாமும் பெரிய ஞானிகளாகலாம், மகான்களாகலாம். எத்தனையோ விஷயங்களை நாமும் உணர்ந்து பேச முடியும். கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை கூட நாம் அறிவால் காண முடியும், உள் மனத்தால் காண முடியும். இத்தனை விஷயங்கள் எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா இதையெல்லாம் நாம் பின்பற்றி விட்டால். மகாபெரியவாச்சரம்.